பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாவம் கலவாத ஹஜ்ஜின் சிறப்பு. ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டவர் ஹஜ்ஜின் போது இல்லறத்தில் ஈடுபடுவதும் பாவம் செய்வதும் தர்க்கம் புரிவதும் கூடாது. நீங்கள் நன்மையில் எதை செய்தாலும் அல்லாஹ் அதனை அறிகிறான். இரண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வசனம். மேற்கண்ட வசனம் ஹஜ்ஜின் போது எவற்றை செய்யக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகிறது. இவற்றை பேணி நடப்போருக்கு கிடைக்கும் பாக்கியத்தை பின்வரும் நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தாம்பத்திய உறவு மற்றும் பாவச் செயல்களில் ஈடுபடாமல் ஒருவர் அல்லாஹுக்காகவே ஹஜ் செய்தால் அவர் அவருடைய தாய் அவரை பெற்றெடுத்த நாளில் இருந்ததைப் போன்று பாவமறியாத பாலகராக திரும்புவார். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் புகாரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று, முஸ்லிம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து.